S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Taste Daily. Taste the Daily.
விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு நாம் அவர்கள் அவர்களுக்கு இழப்பு ஏற்படாமல் செய்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்ய வேண்டும். அதை யோசனை சொல்லு, பரவாயில்ல. நான் விவசாயியை வந்து அரசாங்க ஊழியராக்கிடுவேன், அப்புறம் அவனுக்கு ஓய்வூதியம் கொடுப்பேன். உள்ளவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறதுக்கு நாதி இல்லை இந்த அரசாங்கத்தில்.
சரி.
இவர் வந்து விவசாயியை அரசாங்க ஊழியனாக்குவாரான் அப்படின்னா அவன் நிலத்தையெல்லாம் இவர் எடுத்துக்குவாரான்னு கேட்குறேன். இந்த மாதிரி உளறுகிற மனிதனை ஐயோ தாங்க முடியலை இந்த உளறு. இப்போ என்ன பண்ணணுங்கிற நீ? இந்த ஆடு மாடுகளுக்கு என்ன பண்ணணுங்கிற? பிடிச்சி அடித்து திங்கிறவன் நீ. இதில் வந்து நான் பேடுறேன் பேடுறேன்னு சொல்லி அதை நீ கசாப்பை பெருக்குவதற்கு வழி சொல்லுகிறாயே தவிர அது இரக்கம் அல்ல. தமிழ்நாட்டிலம்மா மூணு பேர் அரலூஸ். ஒன்று நம்ம சீமான், இன்னொன்று அண்ணாமலை, இன்னொன்று நம்ம கவர்னர் ஆர் என் ரவி. மூணு லூஸ், அரலூஸ். என்னுடைய கருத்து, இந்த அண்ணாமலை மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தால் திமுக கவுந்திருக்கும் நேரம். இவர் பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இடமும் திமுக வந்ததற்கு அண்ணாமலை தான் காரணம். எதிர்கட்சியாக இருக்க அதிமுகவை பலவீனப்படுத்த முயன்ற நீ என்ன ஆளு? உனக்கு என்ன அரசியல் தெரிஞ்சு? நீ நினைத்த உன்னுடைய குறிக்கோள் அதிமுக திமுகவை சாகடிப்பது. ஆனால் நீ செய்த வேலை அதிமுகவை பலவீனப்படுத்தியது. இப்பொழுது நீ அவனை பலவீனப்படுத்தி நீனும் பலவீனப்பட்டு நாற்பதுக்கு நாற்பதும் வந்து விட்டானே, உன்னுடைய மோடியினுடைய குடுமையை பிடிப்பதற்கு நீ அரசியல் அறிவோடு தான் இதை செய்தாயா என்று கேட்கிறேன் நான். ஆ நாற்பதுக்கு நாற்பதும் வென்றோம் என்ற பெருமிதம் செருக்கு திமுகவுக்கு ஏற்படுவதற்கும் உன்னுடைய அரசியல் நிலைப்பாடு தான் காரணம்.
அண்ணாமலை அவர்கள் தான் காரணம்.
ஆக ஆமாம், நான் சொல்கிறேன், ஆளுங்கட்சியை பலவீனப்படுத்துவதை விட்டுவிட்டு எதிர்கட்சியை பல பலவீனப்படுத்தி அந்த இடத்திற்கு நான் வர வேண்டும் என்று நினைத்தால் அந்த கட்சியும் அழியும், உன்னுடைய கட்சியும் அழியும், அந்த கட்சி அசுர பலத்தை பெறும். ஏனென்றால் நீ பிறப்பிலேயே ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய எதிர்ப்போடு பிறந்திருக்கிறாய். பிறப்பிலேயே சிறுபான்மை மக்கள் பன்னிரெண்டு சதவீத மக்களுடைய எதிர்ப்பு உனக்கு உன்னுடைய கட்சியின் பிறப்பிலேயே இருக்கிறது. எங்கு நீ போனாலும் உன்னோடு சேர்ந்து தொலைத்தால் எங்களுக்கும் அந்த சனியன் வந்து ஒட்டி கொள்ளும்.
வணக்கம் ஐயா. சீமான் அவர்கள் நடத்தின மெய்தல் மாநாடு, உங்கள் கருத்து?
அது என்னமோ, அது கடைசியில் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்துட்டு ஆடு மாடு மேய்க்க கிளம்பிட்டார். அவர் சொல்கிறாரு, அது மேய்ச்சல் ரொம்ப முக்கியம், சரி, விவசாயம் ரொம்ப முக்கியம், சரி, அதெல்லாம் யாருக்கும் மறுப்பு இல்லை. விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு நாம் அவர்கள் அவர்களுக்கு இழப்பு ஏற்படாமல் செய்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்ய வேண்டும். அதை யோசனை சொல்லு, பரவாயில்ல. நான் விவசாயியை வந்து அரசாங்க ஊழியராக்கிடுவேன், அப்புறம் அவனுக்கு ஓய்வூதியம் கொடுப்பேன். உள்ளவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்குறதுக்கு நாதி இல்லை இந்த அரசாங்கத்தில்.
சரி.
இவர் வந்து விவசாயியை அரசாங்க ஊழியனாக்குவாராம் அப்படின்னா அவன் நிலத்தையெல்லாம் இவர் எடுத்துக்குவாரான்னு கேட்குறேன்.
ம்.
இந்த மாதிரி உளறுகிற மனிதனை ஐயோ தாங்க முடியலை இந்த உளர். இது இது பெரிய செய்தியாகி நீங்கள் வேற அவன் எட்டு பர்சன்ட் ஓட்டு அந்த ஆள் வாங்கினார் வாங்கினாரு நீங்கள் கே அந்த ஆளை பற்றி கேட்காம இருக்கிறது இல்லை. அது நான் கேட்குறேன், அரசாங்கம் நீ ஓய்வூதியம் வேற கொடு, அப்புறம் வந்து அரசாங்க ஊழியனாக்கி பெருஞ்சம்பளம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வாத்தியாருக்கெல்லாம் கொடுக்குறோம்ல, அது மாதிரி கொடுக்குறேங்கிறார் ஒரு ஒரு விவசாயிக்கும்.
கண்டிப்பாயா. ம்.
அவன் நிலத்தை என்ன செய்கிறது? அவன் நிலத்தை அவனே வைத்து கொள்வானா, இல்லை அந்த அரசா அந்த நிலத்தை அரசு எடுத்துக்கொண்டு அவனுக்கு ஊழியம் வழங்குமா?
ம்.
நீ இது ஒழுங்காக அவன் சொந்தக்காரனாக இருக்கிறவனை விட்டுவிட்டு அவங்ககிட்டேருந்து அதை பிடுங்கி நீ ஊதியம் வழங்குவியா? என்ன ஒரு தெளிவு வேண்டாமா? தமிழ்நாட்டிலம்மா மூணு பேர் அரலூசு, மூணு பேர்.
சரி.
ஒன்று நம்ம சீமான், இன்னொன்று அண்ணாமலை, இன்னொன்று நம்ம கவர்னர் ஆர் என் ரவி.
ம். ம்.
மூணு லூஸ், அரை லூஸ். என்ன வேண்டுமானாலும் பேசுவார் அவர். கவர்னரை விட்டால் மனுநீதியிலேருந்து தான் திருக்குறள் எழுதப்பட்டதுன்னு சொல்லுவார். இவர் விட்டால் அதுக்கு மேலே உளர்வார், ஆஹா அப்படின்னு. இந்த அண்ணாமலை தான்மா கெட்டுச்சு. என்னுடைய கருத்து, இந்த அண்ணாமலை மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தால் திமுக கவுந்திருக்கும் நேரம். இவர் பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இடமும் திமுக வந்ததற்கு அண்ணாமலை தான் காரணம்.
அவர்தான் முழுக்க காரணம்ங்கிறீங்க.
அவர் தான் முழுக்க காரணம்.
ஆ.
இவர் தான் என்ன செய்தார், அதிமுகவை விட்டு தள்ளி விட்டுட்டு இவர் பாமகவை பிடிச்சி உன் வழக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ம மற்ற வசதியெல்லாம் நான் பண்ணித்தரேன் நிற்கிறவனுக்கெல்லாம்னு சொல்லி இவர் வந்து இவனை இழுத்துக்கின்னு போனதின் மூலம், இல்லைன்னா ஏழு இப்போ இப்போ இருக்க வாக்குப்படியே பார்த்தா மூணு எம்பி பாமகவுக்கு வந்திருப்பான் ராமதாஸ் கட்சிக்கு, மூன்று ஏழு எம்பி திமுக அதிமுகவுக்கு வந்திருப்பான்.
ஆமா. ம். ம்.
அவனுடைய பலம் குறைஞ்சிருக்கும், இந்த கட்சிகளுக்கு நம்பிக்கை வந்திருக்கும். இப்போல்லாம் இந்த கட்சிகள் என்னத்தையா எதிர்கட்சி என்னத்தையா எதிர்கட்சின்னு சொல்ல வச்சது அண்ணாமலை.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு எல்லாரோடும் சேர்ந்து திமுகவை பலவீனப்படுத்தி அரியணையை விட்டு இறக்கி அதற்கு பிறகு வேறொரு கட்சி எடப்பாடி ஆட்சிக்கு வந்த பிறகு அவரை பலவீனப்படுத்தவும் எதிர்கட்சி நடத்தவும் தான் மாற்று கட்சியாக வரவும் முயன்றால் அது நியாயம்.
சரி.
நீ அதை செய்யலை. எதிர்கட்சியாக இருக்க அதிமுகவை பலவீனப்படுத்த முயன்ற நீ என்ன ஆளு? உனக்கு என்ன அரசியல் தெரிஞ்சு? நீ நினைத்த உன்னுடைய குறிக்கோள் அதிமுக திமுகவை சாகடிப்பது. ஆனால் நீ செய்த வேலை அதிமுகவை பலவீனப்படுத்தியது.
கண்டிப்பா.
எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவை பலவீனப்படுத்தி ஒன்று சேர விடாமல் செய்து நீ அதிமுகவை வலுவிழக்க செய்து அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று நீ நினைத்தது முட்டாள்தனமான அரசியல். நீ என்ன செய்திருக்க வேண்டும்? காலம் எடுத்துக்கொள்ள வேண்டும். திமுக அரக்கனாக இருக்கிறான். இப்பொழுது நீ அவனை பலவீனப்படுத்தி நீனும் பலவீனப்பட்டு நாற்பதுக்கு நாற்பதும் வந்து விட்டானே, உன்னுடைய மோடியினுடைய குடுமையை பிடிப்பதற்கு நீ அரசியல் அறிவோடு தான் இதை செய்தாயா என்று கேட்கிறேன் நான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆகவே நீ நான் அவனை எதிர்க்கிறேன், அவனை உக்கிரமாக எதிர்க்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டாய். அவனுடைய செயல்களெல்லாம் அவனை ஆதரிக்கின்ற செயல்களாக, அவனை வலுப்படுத்துகின்ற செயல்களாக அமைந்தன.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வேலை பார்த்துருக்காரு.
நீ திமுகவை வலுவிழக்கச் செய்வதற்கு பதிலாக அதிமுகவை வலுவிழக்கச் செய்தாய். அவனோடு இருந்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் பிரித்து கொண்டு போனாய். கடைசியில் நீயும் தோற்றாய், உன்னுடைய பதவியும் ஒரு பக்கம், அது என்ன பதவி வேண்டுமானாலும் உனக்கு கொடுப்பார்கள், அதை பற்றியெல்லாம் இதெல்லாம் இந்த பதவிகளெல்லாம் அதிமுக வலுவிழக்க செய்தார். இப்பொழுது எதிர்கட்சிகளெல்லாம் பிரிந்து கிடக்கின்றன, வலுவிழந்து கிடக்கின்றன என்று பேச்சு ஏற்படுவதற்கும் ஆ நாற்பதுக்கு நாற்பதும் வென்றோம் என்ற பெருமிதம் செருக்கு திமுகவுக்கு ஏற்படுவதற்கும் உன்னுடைய அரசியல் நிலைப்பாடு தான் காரணம்.
அண்ணாமலை அவர்கள் தான் காரணங்கிறீங்க.
ஆக ஆமாம், நான் சொல்கிறேன், ஆளுங்கட்சியை பலவீனப்படுத்துவதை விட்டுவிட்டு எதிர்கட்சியை ப பலவீனப்படுத்தி அந்த இடத்திற்கு நான் வர வேண்டும் என்று நினைத்தால் அந்த கட்சியும் அழியும், உன்னுடைய கட்சியும் அழியும், அந்த கட்சி அசுர பலத்தை பெறும். இது என்ன அரசியல்? என்ன புரிந்து நீ அரசியல் செய்தாய்? பாஜகவை வளர்த்தார், பாஜகவை வளர்த்தார், என்ன நீ நாலு பர்சன்ட் கூட வாங்குவதற்காக அதிமுகவை வலுவிழக்க செய்து திமுகவை பலப்படுத்தியது என்ன பெரிய சிறப்பான அரசியல்? நீ செய்த அரசியல் திமுகவை அசுரத்தனமான பலத்தை உண்டாக்கியதே தவிர எதிர்கட்சிகளை வலுவடைய செய்யவில்லை. நீ செய்த செயல் அரக்கன் மீண்டும் தொடர்ந்து நாடாளுவதற்கு, ராவணனே காலமெல்லாம் நாடாள வேண்டும் என்பதற்கான முயற்சிகள் தான் அண்ணாமலையுடைய. அது தெரியவில்லை அவருக்கு.
மறைமுகமா சப்போர்ட் பண்ணாம ஸ்ட்ரைட்டாவே சப்போர்ட் பண்ணிட்டாருங்க.
இல்லை இல்லை அவருக்கு புரியவில்லை என்று நான் சொல்கிறேன். அண்ணாமலையினுடைய நோக்கம் திமுகவை வலுப்படுத்துவதில்லை. அண்ணாமலையினுடைய நோக்கம் திமுகவை வலுவிழக்கச் செய்வதற்கு அதிமுகவோடு சேர்ந்து நின்றோ அல்லது அதிமுக செய்கின்ற முயற்சிகளுக்கு இடையூறு இல்லாமலோ, அவன் பாமகவோடு சேர்ந்து ஒரு இடத்தை பெறட்டும், நீ வரவில்லை என்றே வைத்துக்கொள், பத்தாண்டுகள் காத்திரு. பிறகு எடப்பாடி அந்த இடத்துல உட்கார்ந்த பிறகு திமுக வலுவிழந்த பிறகு இவரோடு எதிர்த்து போராடு, மாற்றுக் கட்சியாக வளர முயலு. நீ இந்த மண்ணிலே வேறு கொள்வது ரொம்ப எளிதில்லை, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். ஏனென்றால் நீ பிறப்பிலேயே ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய எதிர்ப்போடு பிறந்திருக்கிறாய். பிறப்பிலேயே சிறுபான்மை மக்கள் பன்னிரெண்டு சதவீத மக்களுடைய எதிர்ப்பு உனக்கு உன்னுடைய கட்சியின் பிறப்பிலேயே இருக்கிறது. எங்கு நீ போனாலும் உன்னோடு சேர்ந்து தொலைத்தால் எங்களுக்கும் அந்த சனியன் வந்து ஒட்டிக்கொள்ளும். உன்னோடு சேர்ந்தால் அந்த பன்னெண்டு சதவீத மக்கள் எங்களுக்கும் வாக்களிக்க மாட்டார்கள். இந்த கேடுகெட்ட தன்மையை நீங்கள் உடன்பிறப்போடைய பிறப்பிலேயே வைத்துக்கொண்டு அப்புறம் நீ உன்னுடைய ஸ்ட்ராட்டஜி, உன்னுடைய உத்தி, அது படுகேவலமான உத்தி, ஆளுங்கட்சியை வலுப்படுத்துகின்ற திமுகவை ராவணனுடைய கைகளை ஓங்கு வைக்கின்ற முயற்சி. ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், இந்த சீமான் ஒரு அரை லூசு, அண்ணாமலை ஒரு அரை லூசு, நம்முடைய கவர்னர் ஒரு அரை லூசு. இந்த மூன்று அரை லூசுகளும் பண்ணுகிற வேலைகளை எல்லாம் நீங்கள் விமர்சித்தால் நாம் அரை லூசாக போயிடுவோம்.
ஸோ இது மூலமா என்ன சொல்ல வராரு மக்களுக்குன்னு நினைக்கிறீங்க சீமான் அவர்கள்?
யார்?
சீமான் அவர்கள்
சீமான் என்னை விவசாயிக்கு கொடுக்குறேன், அதை எடுத்துக்கொள்கிறேன், ஆடு மாடு மேய்க்க. நான் சொல்கிறேன், கால்நடைகளை எல்லாம் பேணு பேணுகின்ற முறை பேண வேண்டாமா? மரங்களை பேணுகிறோம், காடுகளை பேணுகிறோம், விலங்குகளை பேணுகிறோம். இப்பொழுது என்ன பேணவில்லை என்று கேட்கிறேன் நான்.
இப்போ என்ன பண்ணணுங்கிற நீ? இந்த ஆடு மாடுகளுக்கு என்ன பண்ணணுங்கிற? பிடிச்சி அடித்து திங்கிறவன் நீ. இதில் வந்து நான் பேடுறேன் பேடுறேன்னு சொல்லி அதை இது ஆடு மாடுகளை பேணுவதென்றால் அந்த உயிர் இரக்கம் இருக்கிறது என்றால் வள்ளலாரை போல் இருக்க வேண்டும். உயிர் இரக்கம் எதற்காக? மனிதர்களுக்கு இறைவன் காய்கறிகளை படைத்திருக்கிற போது, மரஞ்செடி கொடிகளை படைத்திருக்கிற போது அப்படி பேசு. இல்லை என்றால் அப்புறம் அடித்து சாப்பிட்டு கொண்டே நான் அதை பேணுகிறேன், மேய்ச்சலை பெருக்குகிறேன். நீ கசாப்பை பெருக்குவதற்கு வழி சொல்லுகிறாயே தவிர அது இரக்கம் அல்ல, கசாப்பை பேணுகிறாய். நான் அது சொல்லவில்லை. இந்த நாட்டிலே அதுவும் ஒரு உணவு பழக்கமாக இருக்கிறது, அது வேறு. நான் உண்பதில்லை, அது நான் உண்பதில்லை. உண்டு விட்டு விட்டு விட்டேன். வள்ளலாரிடம் ஏற்பட்ட ஈடுபாடு காரணமாக இருபத்தைந்து வயதிலேயே விட்டு விட்டேன். அதனாலே எந்த எதுவும் சாப்பிடுவதில்லை. அது கிடக்கட்டும், நம்முடைய உயிரை பேணுவதற்கு இதெல்லாம் என்ன அரசியல் என்று கேட்கிறேன். நாட்டில் இருபது சதவீதம் பேர் இரவு படுப்ப இரவு உணவு இல்லாமல் படுக்க போகிறான். அவனை விட்டு விட்டு ஒரு ஆடு மேய்க்கிறாராம். ஆடு மாடு மேய்த்து ஆடு மாடெல்லாம் நல்ல மேய்ச்சல் செய்ய வேண்டியதுதான், அதெல்லாம் வளர்க்க வேண்டியதுதான். நீங்கள் கசாப்புக்காக தானே அதை வளர்க்குறீங்க, வேறு என்ன அதன் மீது இரக்கம் கொண்டா வளர்க்குறீர்கள்? சரி, அது ஒரு உணவு முறை, தமிழனுடைய தமிழனுக்கு பழக்கப்பட்ட உணவு முறை வைத்துக்கொள், அவ்வளோதான். இதுக்கு என்ன பெரிய உலகத்தில் இல்லாததுக்கு ஒரு மாநாடு போட்டு பேசினி, அதுக்கெல்லாம் விளங்குனுச்சா? நீ பேசுகிறது அதுகளுக்கு தான் விளங்கணும், மனிதர்களுக்கு விளங்காது.
நன்றி ஐயா.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Taste Daily. Taste the Daily.